எடப்பாடி பழனிசாமியை அரசியலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் ஒரு மாஸ்டர் பிளான் போட்டு வேலை செய்கிறாங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தோர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் எதனால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார்? அதிமுகவுடைய ஒற்றுமையை வலியுறுத்தி பேசினதுனால தான் நீக்கப்பட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக படுமோசமான ஒரு தோல்வியை சந்தித்தது. எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை சரியில்லை, தொடர்ந்து இப்படியே பிரிவிலேயே இருந்தோம்னா நம்ம வந்து வெற்றி பெற முடியாது, ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை வெற்றி பெற்று அதிமுக ஆட்சியை கொண்டு வர முடியும். அந்த ஒருங்கிணைப்புக்கான ஒரு முயற்சியை நீங்கள் எடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியாளர் சந்திப்பில் செங்கோட்டையன் அவங்க வந்து பேசுகிறாங்க. உடனே எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளர் பொறுப்புல இருந்து தூக்குறார். செங்கோட்டையன் அவர்கள் தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்புல பேசும் போதெல்லாம் அதிமுக கூடிய விரைவில் ஒருங்கிணையும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே வந்தாங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவருடைய குருபூஜை விழா நடந்தது. அதில் வந்து டிடிவி தினகரன் ஐயா ஓபிஎஸ் திருமதி சசிகலா அவர்களை வந்து சந்திச்சு பேசினாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, உடனே வந்து நம்ம கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களோடு தொடர்புல இருக்கிறாருன்னு சொல்லிவிட்டு கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தே தூக்குறார். ஒரு மூத்த முன்னோடி ஒரு கட்சியிலிருந்து நீ நீக்கும் போது அவர்கிட்ட ஒரு விளக்கம் கேட்டு அந்த விளக்கம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு திருப்தியா இல்லை அப்படின்னா கட்சியை விட்டு நீக்கலாம். எதுவுமே கேட்காம கொள்ளாம கட்சியை விட்டு நீக்கிறார். நீக்கின பின்னாடி என்ன செய்யறாரு, கோபிச்செட்டிப்பாளையத்துல வந்து ஒரு பொதுக்கூட்டத்தை போடுறாரு எடப்பாடி பழனிசாமி. அதுல ஒரு மணி நேரம் பேசுறாரு. செங்கோட்டையன் அவர்களை பத்தி மட்டுமே பத்து நிமிஷம் பேசுறாரு. கட்சிக்காக அவர் வந்து துரோகம் பண்ணிட்டாரு, அவருக்கு அடையாளத்தை கொடுத்ததே அதிமுக தான், அந்த அதிமுகங்கிற கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டாரு, வெற்றி பெறுவதற்காக உங்களை சந்திச்ச செங்கோட்டையன் ராஜினாமா பண்ணும்போது உங்கள்கிட்ட வந்து கேட்டாரா அப்படின்னு சொல்லி பேசினாரு அந்த பொதுக்கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி. அதாவது செங்கோட்டையன் அவர்களை வெறுப்பேற்றணுங்கிறதுக்காக கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டு அவர் வந்து பேசுறார். செங்கோட்டையன் அவர்கள் வந்து சும்மா இருப்பாங்களா? அவங்களுடைய அரசியல் அனுபவம் என்ன? புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடும் புரட்சி தலைவி அம்மா அவர்களோடுமே வந்து தொடர்ந்து அரசியல் ஐம்பது ஆண்டு காலம் வந்து பயணித்தவங்க. அவங்களுக்குன்னு ஒரு அனுபவம் இருக்குல்ல. எழுபத்தி ரெண்டுலேருந்து கட்சியில் இருக்கிறவர், எழுபத்தி ஏழுலேருந்து தேர்தலில் போட்டியிட்டவர், தொடர்ந்து பத்து முறை தேர்தலில் போட்டியிட்டு ஒன்பது முறை வெற்றி பெற்றவர், அவருக்குன்னு ஒரு அரசியல் அனுபவம் இருக்கும். எடப்பாடி பழனிசாமிலாம் ஜுஜிபி தான். எடப்பாடி பழனிசாமி எதனால் இப்படி பேசுறாரு அப்படின்னா, அவர் பொதுச் செயலாளராமா, அதனால வந்து செங்கோட்டையன் அவர்களை பற்றி அந்த பொதுக்கூட்டத்தில் வந்து பேசியிருக்காரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி அரசியல் வந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னா அவருக்கு எதிராக நம்ம ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்துட்டார். இப்போ அதிமுகவில் இருக்கிறவங்க அதிருப்தியாளர்கள் பூரா இப்போ எங்கே போய் சேர்றாங்க?
தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி தான் நகர்றாங்க. இப்போ தமிழக வெற்றி கழகங்கிற கட்சியை நடிகர் விஜய் அவர்கள் வந்து ஆரம்பிச்சிருக்காரு. அவர் ஐந்து கொள்கை தலைவர்களை வச்சிருந்தாலுமே புரட்சித் தலைவர் எம்ஜிஆரையும் அறிஞர் அண்ணாவையும் தான் களத்துக்கு கொண்டு வராரு. இவர்கள் மாதிரி என்னால் ஆட்சி நடத்த முடியும், ஆட்சி உங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு புரட்சித் தலைவர் எம்ஜிஆரையும் அறிஞர் அண்ணாவையுமே வந்து கொண்டு வர்றாரு. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து தாவேக்காவில் போய் இணைகிறாங்க. இணையும் போது என்ன ஆகுது? கூடுதல் பலமாகுது. இன்னைக்கு விஜய் மட்டுமே அரசியலுடைய முகமாக இருந்தவர் இன்னைக்கு கொங்கு மண்டலத்தில் இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒரு தாவேக்காவினுடைய முகமாக மாறிட்டார். அதிமுகவில் இருக்கக்கூடிய கடைக்கோடி தொண்டனுக்கும் செங்கோட்டையன் அவர்களை பற்றி தெரியாம யாருமே இருக்க மாட்டாங்க. தாவேக்காவில் வந்து மாநில ஒருங்கிணைப்பாளராகவும் கொங்கு மண்டலத்துக்கு அமைப்பு செயலாளராகவும் இன்னைக்கு வந்து பொறுப்புல வந்து இருக்கிறாங்க. அதிமுகவில் இருக்கிற அதிருப்தியாளர்கள் எல்லாருமே செங்கோட்டையன் அவர்களை போய் அணுகிறாங்க அப்படின்னா இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்களுடைய அலுவலகம் சொல்லி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நடிகர் விஜய் அவர்களுடைய போட்டோ இருக்கும், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய போட்டோ இருக்கும். வா திமுக ஒரு திராவிட கட்சி, அதிமுக ஒரு திராவிட கட்சி. இந்த இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு திராவிட கட்சி தான் தமிழக வெற்றி கழகம். விஜய் அவர்கள் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆரையும் அறிஞர் அண்ணாவையும் கொண்டு வந்தார். இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் அந்த கட்சிக்குள்ளே இணையும் போது புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. வேறு கட்சியை நோக்கி போக வேண்டிய அவசியமே கிடையாது. செங்கோட்டையன் அவர்கள் தாவேக்காவில் இருக்கிறதுனால நம்ம வந்து தாவேக்காவிலே போய் இணைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி அதிமுகவில் இருக்கக்கூடிய அதிருப்தியாளர்கள் பூராமே வந்து தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னைக்கு தினந்தோறுமே கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவருடைய இல்லத்துல பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு முந்நூறு அதிமுக திமுக பாஜகன்னு சொல்லிவிட்டு மாற்றுக் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே செங்கோட்டையன் அவர்களை சந்திச்சு கட்சியில வந்து தாவேக்காவில் வந்து இணைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தாவேக்காவில் வந்து முக்கிய பொறுப்பு வந்து செங்கோட்டையன் அவர்களுக்கு கொடுத்ததை அது ஒரு பெரிய பலம், கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய பலம். இப்போ செங் செங்கோட்டையன் என்ன பண்றாரு அப்படின்னா அதிமுகவில் அதிருப்தியில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே இப்போ பொதுக்குழு நேற்று நடந்த எடப்பாடி பழனிசாமி நடத்தின அந்த பொதுக்குழுவில் கூட முன்னாள் அமைச்சர்கள் வந்து கலந்துக்கிறல, அந்த அவர்கள்லாம் வந்து அதிருப்தியில் வந்து இருக்கிறாங்க. இப்போ விருதுநகர் மாவட்டத்தில் முன்னாள் அமைச்சர் ஒருவர் வந்து அதிருப்தியில் வந்து இருக்கிறாரு. கொங்கு மண்டலத்திலையும் ஒருவர் வந்து அதிருப்தியில் வந்து இருக்கிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து செங்கோட்டையன் அவர்களோடு தொடர்புல இருக்கிறாங்க. முன்னாள் அமைச்சர்களாக இருக்கட்டும், முன்னாள் எம்பிக்களாக இருக்கட்டும், முன்னாள் எம்எல்ஏக்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து செங்கோட்டையன் அவர்கள் மீது தொடர்புல வந்து இருக்கிறாங்க. அவங்க அநேகமாக இந்த வருகிற பதினெட்டாம் தேதி தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களை சந்திச்சு கட்சியில இணைவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பேசப்படுது. செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்க? கட்சி ஒற்றுமை இருக்கணும்னு சொல்லி வலியுறுத்தி பேசுனது தப்பா? இப்போ கட்சி ஒற்றுமை இருக்கணும்னு சொன்ன செங்கோட்டையன் அவர்களையே நீங்கள் வந்து கட்சியை விட்டு நிற்கிறீங்கன்னா நீங்கள் எப்படி நீங்கள் கட்சியை பலப்படுத்த போறீங்க? எங்களுக்கு செங்கோட்டையன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பேசுகிறாங்க. வருகிற பதினெட்டாம் தேதி சரியான ஒரு சம்பவம் காத்துக்கிட்டு இருக்கு ஈரோட்டில்.
செங்கோட்டையன் அவர்களை வெறுப்பேற்றுறதுக்காக கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டு செங்கோட்டையன் அவர்களை அந்த அளவுக்கு இழிவாக பேசின எடப்பாடி பழனிசாமியை பழி வாங்கணுங்கிறதுக்காக இன்னைக்கு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் நடிகர் விஜய் அவர்களை ஈரோட்டுக்கு வரவழைத்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை வந்து அரங்கேற்ற போறாங்க. பதினெட்டாம் தேதி மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டம், அது ஒரு மாநாடாகவே இருக்க போகுது. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐயாயிரம் பேர் வந்து அதில் கலந்துக்கிறாங்க. அதுக்கும் மேற்கொண்டு கலந்துக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. காவல்துறை அனுமதியோடு தான் இந்த பொதுக்கூட்டம் வந்து நடக்குது. ஆனால் காவல்துறை வந்து எண்பத்தி நாலு நிபந்தனைகளை வந்து விதிச்சிருக்கிறாங்க. ஆளும் அரசு தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து பயப்படுது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. எண்பத்தி நாலு நிபந்தனைகள்னா நீங்கள் பார்த்துங்க, நின்ற இடத்துல அப்படியே தான் நிற்க முடியும், எங்கிட்டு நகர முடியாது. எண்பத்தி நாலு நிபந்தனைகள்னா சும்மாவா? அதை படித்து பார்த்தா தான் தெரியும். அதை செங்கோட்டையன் அவர்களே வந்து சொல்லியிருந்தாங்க, எண்பத்தி நாலு நிபந்தனைகள் போட்டிருக்காங்க அப்படின்ட்டு. இப்போ செங்கோட்டையன் அவருடைய ஒரு மாஸ்டர் பிளான் என்ன அப்படின்னா, அதிமுகவில் யார் யாரெல்லாம் அதிருப்தியில் இருக்கிறாங்களோ அவங்களையெல்லாம் தமிழக வெற்றி கழகம் நோக்கி இழுக்கணும், முதல் வேலை. ரெண்டாவது, கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய தொகுதிகளில் ஒரு தகுதியான ஆட்களை நிப்பாட்டி அதிமுகவை டெபாசிட் இழக்க வைக்கணும். மூணாவது, எடப்பாடி பழனிசாமி அரசியலே வேண்டாம்னு சொல்லி ஓடி போகணும். இதுதான் அவங்களுடைய மாஸ்டர் பிளான். இப்போ நடிகர் விஜய் அவர்களோடு நெருங்கி பேசி இந்த கூட்டணி வழிமுறைகளை வகுத்து எடப்பாடி பழனிசாமியை தோக்கடித்து முதல் இடமா இரண்டாவது இடமான்னு சொல்லிவிட்டு போட்டி போடுற நிலைமைக்கு இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் தவெகவை கொண்டு வந்துட்டாங்க. சினிமாவில இருந்து நடிகர் விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்குன்னு ரசிகர்கள் வந்து இருக்கிறாங்க, மக்கள் செல்வாக்கு இருக்கு, குறிப்பா பெண்களுடைய செல்வாக்குமே வந்து இருக்குது. இதையெல்லாம் தாண்டி எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற முடியும்னா கண்டிப்பா முடியாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை வழிநடத்துற முறை சரியில்லை. அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டா ஏதோ ஓரளவு வந்து சண்டை போடலாம். ஆனா அதிமுகவை இன்னைக்கு பல பிரிவா இருக்கும்போது இன்னைக்கு என்னப்பா இவங்க நாலு அஞ்சு பிரிவுகளாக இருக்கிறாங்க, இவங்களை நம்பி நம்ம எதுக்கு போகணும், இந்த இன்னும் ஒரு திராவிட கட்சி மாதிரி விஜய் வந்துட்டாரு, அவரை நோக்கி நம்ம போயிடுவோம், அவருக்கு ஓட்டு போடுவோம்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்களாக இருக்கட்டும் நிர்வாகிகளாக இருக்கட்டும் அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் வந்து தவெகவில் போய் இணைஞ்சதுனால நம்ம வந்து தாவேக்காவுக்கே நம்ம போய் சேர்ந்துடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் வந்து இருக்கிறாங்க. பதினெட்டாம் தேதி ஈரோட்டில் ஒரு பெரிய சம்பவம் நடக்க போகுது அப்படின்னா நடிகர் விஜய் அவர்கள் வந்து இந்த கூட்டத்தில் வந்து கலந்து பேச போறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு கூட்டம் கூட்டினார்ல, அதை விட பல மடங்கு கூட்டம் கூட்டுவதற்கு தயாராயிட்டாரு செங்கோட்டையன். யார் யாரை எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிவிட்டு செங்கோட்டையன் அவருக்கு நல்லாவே தெரியும். அவருடைய அரசியல் அனுபவம், நீண்ட அரசியல் அனுபவம் அவர்கிட்ட வந்து இருக்குது. அவர் செங்கோட்டையன் இருந்து எடப்பாடி பழனிசாமி தப்பவே முடியாது.
கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமிக்கு சரியான ஒரு பாடத்தை வந்து புகட்டுவார். மனசுல ஒரு வெறின்னு ஒன்று இருக்கும்ல, அந்த வெறியை எப்படி காட்டுறது அப்படின்னா, நீ ஒரு பொதுக்கூட்டம் போட்டு என்ன பேசுறீல, அதே இடத்துல நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு விஜய் அவர்களை வரவழைச்சு ஒரு பொதுக்கூட்டத்தை போடுறாருன்னா அவ அதுதான் மாஸ். இப்போ எடப்பாடி பழனிசாமி சொன்னார், கோவிச்செட்டி பாளையத்துக்குள்ள மட்டும்தாங்க அவருடைய செல்வாக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு ஒரு கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர், நிர்வாகக்குழு ஒருங்கிணைப்பாளர் இருக்காரு, அமைப்பு செயலாளராக கொங்கு மண்டலத்தில் இருக்கிறார். இப்போ எடப்பாடி பழனிசாமி போடுற பிளானை புறாத்தையும் முறியடிக்கிற வேலை தான் இப்போ செங்கோட்டையன் அவருடைய வேலை. அதிமுகனுடைய கோட்டையாக இருக்கிற கொங்கு மண்டலத்தை தாவேக்கானுடைய கோட்டையை மாற்றணும் அப்படிங்கிற ஒரு பிளான்ல தான் அவங்க வந்து வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு இடங்கள்லையுமே போய் ஒவ்வொரு தொகுதி வாரியாக இன்னைக்கு வந்து மாவட்ட செயலர் சந்தித்து ஒரு ஒரு மண்டபம் பிடிச்சி ஒரு கூட்டத்தை வந்து நடத்துகிறாங்க. அங்கே வந்து அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள்கிட்டையும் அங்கே இருக்கக்கூடிய தவெக தொண்டர்கள் வந்து உற்சாகப்படுத்தும்படியாக செங்கோட்டையன் வந்து பேசுகிறாங்க. நயினார் நாகேந்திரன் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கிறார், தவெக ஒரு கவுன்சிலர் கூட வர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உடனடியாக ரிப்ளை பண்ண செங்கோட்டையன் அவர்கள் சொன்னது என்ன தெரியுமா? நாங்கள் ஒரு கவுன்சிலர் கூட வர முடியாதுன்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் சொல்றாரு. நயினார் நாகேந்திரன் நிற்கிற தொகுதியில எங்க தொண்டர்கள் டெபாசிட் இழக்க வைப்பாங்க அப்படின்னு வந்து பேசியிருக்கிறாரு. இந்த மாஸ்டர் பிளான் பக்காவா போயிட்டு இருக்கு. வருகிற பதினெட்டாம் தேதி ஈரோட்டில் நடக்கக்கூடிய இந்த பொதுக்கூட்டம் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பேரிடியை வந்து இறக்க போகுது. அந்த பொதுக்கூட்டத்தில் அந்த முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே செங்கோட்டையன் அவர்களோடு பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்கல்ல, அவங்க வந்து இணைவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. நன்றி, வணக்கம்.